வணக்கம். லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பேசுறாங்க. லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா கார்ஸ் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. காட்பாடி சித்தூர் பஸ் ஸ்டாண்டு விஐடி காலேஜ் பொருள் அமைஞ்சிருக்கு. எப்போ வந்தாலும் என்ன வண்டி வரேன்னு கால் பண்ணிட்டாங்க. நாளைக்கு சண்டே ஆஃபீஸ் இருக்குங்க. என்னென்ன வண்டி இருக்குன்னு ஒரு சின்ன அப்டேட் பண்றோம் பாருங்க. நியூ அப்டேட்ல பாலா கார்ஸ்ல ஹுண்டாய் வெர்னாங்க. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க டீசல் வண்டி சிங்கிள் ஓனர்ல வேணும்ட்டு. நீங்க கேட்ட மாதிரி வண்டி வந்திருக்கு பாருங்க. அப்டேட்ல ரெண்டு டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 2013 லாஸ்ட்டுங்க. ஒரே ஒரு ஓனர் தான். TN 24 Krishnagiri registration தான். டீசல் வண்டிங்க. 1.6 எஸ்எஸ்ங்க. Top variant, AC, power steering, power window, central lock, double air bag, alloy வந்துடும். நாலுமே நியூ பிராண்ட் தான் போட்டிருக்காங்க. இன்சூரன்ஸ் மட்டும் நாளைக்கு முடியுதுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடியுது. 1,38,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி செக் பண்ணிடலாம். இன்னைக்கு மார்க்கெட் பத்தி பார்த்தீங்கன்னா 4,20,000, 4,30,000, 4 லட்ச ரூபாய்க்கு மேலே தாங்க வித்துருக்காங்க. பாலா கார்ஸ் கோட் பண்ற வேலையை பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 3.75 ரூபா கேட்டார். சார், வண்டியில் ஒரு 10,000 ரூபா வேலை இருக்கும், அவ்வளோலாம் போவா சார், முடிஞ்ச அளவுக்கு கம்மி குறைச்சி கொடுங்க சார். கஸ்டமர்கிட்ட பேசியிருக்கோம். 3,55,000 ரூபாய் கோட் பண்றாரு. நேரில் வாங்க, அதுவும் பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்கிட்ட பெஸ்ட்டாக பேசி பண்ணி வாங்கி தரலாம். தாராளமாக நீங்க எங்கன்னா செக் பண்ணுங்க. 4 லட்ச ரூபா மேலே தான் போட்டிருப்பாங்க. 3,55,000 ரூபாய் தான் கோட் பண்றோம். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன வித்தியாசத்தில் பேசலாங்க. ரொம்ப பார்கெயின் ஆகாது. வண்டி தரமான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. எடுத்துட்டோம். ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காருங்க. ரேடியேட்டர் இருக்காம்பா. இது தெளிவா இருக்கு. கிட்ட காமி, ஆயில் அடிதா புகடிதா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். பாருங்க, ஒரு சொட்டு ஆயில் வராதுங்க. வண்டி தெளிவான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா ரேஸ் பண்ணுப்பா. பாருங்க, வண்டி எவ்வளவு ஒரு குவாலிட்டியா இருக்கு. 1.6ங்க. வண்டி தரமான வண்டி. ரேஸ் பண்ணு, நல்லா ரேஸ் பண்ணுப்பா, நல்லா ரேஸ் பண்ணு. பாருங்க, ஆயில் நல்லா ரேஸ் பண்ணு. பாருங்க, கூலண்ட் சர்ஃபேஸ் எல்லாம் பாருங்க, தெளிவா இருக்குங்க. இன்ஜின் பாருங்க, இன்ஜின் பாருங்க, எவ்வளவு ஒரு குவாலிட்டியா இருக்கு. தரமான வண்டிங்க. டீசல் வண்டி 1.6. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க ஹுண்டாய் வெர்னா ஒயிட் கலர்ல, அதுவும் லோக்கல் நம்பர்ல லோ மைலேஜ் ஓடிக்கிற வண்டிங்க. அப்டேட்ல இருக்கு. நேர்ல வந்து செக் பண்ணி எடுத்துங்க. பாலாகார்ஸ்ல அப்டேட்ல இருக்கு. வண்டி நம்பர் பாருங்க, TN 24 S 0420. வண்டி பாருங்க, ஒரு தரமான வண்டி. ஹுண்டாய் வெர்னா வண்டி தரமான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. நாலு வீலுமே அலாய் வீலுங்க. நாலு டயருமே புது டயர் தான். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. சின்ன சின்ன டச் அப் ஒர்க் மட்டும் இருக்கும் ஒரு சொல்லியிருக்கோம். வண்டியில் என்ன குறை இருக்கு எல்லாமே வீடியோல சொல்லிடுங்க. என்ன ரொம்ப லாங்ல இருந்தெல்லாம் வரீங்க. பாருங்க, கம்பெனி ஆடியோ பிளேயர் எல்லாம் வந்துடும். வண்டி தரமான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. 1,38,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். லைவ் கிலோமீட்டர் பாருங்க. கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். ஸ்டேரிங் கண்ட்ரோல் எல்லாமே வந்துருங்க. வண்டி பாருங்க, ஒரு தரமான வண்டி. AC, power steering, power window, central lock, mirror adjustment முதல் கொண்டு, நாலு விண்டோ பவர் உண்டு, சென்ட்ரல் லாக் முதல் கொண்டு எல்லாமே வந்துருங்க. ஒரு தரமான வண்டி ஹுண்டாய் வெர்னா. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. அதெல்லாம் பாருங்க, நீட் அண்ட் கிளியரா இருக்கு. நீங்க வண்டி எடுத்து அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை டச் அப் பண்ணி அது பெயிண்ட் பண்ணி ஓட்டி தந்தாலும் ஓட்டிக்கலாம். இருக்கிறது இருக்கிறபடி சொல்லிடுவோம். பாலாஸ்ல அப்டேட்ல இருக்கு இந்த வண்டி. ஹுண்டாய் வெர்னா. இந்த பாருங்க, இந்த பம்பர் மட்டும் பெயிண்ட் பண்ண மாதிரி இருக்கும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் பெயிண்ட் பண்ணால் ஒரு ரன்னிங் போர்டு மட்டும் பெயிண்ட் பண்ணுங்க. மற்றபடி வண்டி தெளிவாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாகவே கவர் பண்ணுறோம் பாருங்க.
ஹுண்டாய் வெர்னா SX 1.6. வண்டி ஒரு தரமான வண்டி பாருங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது, தரமான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க, பம்பர் தாங்க பெயிண்ட் பண்ணோம். டீசல் வண்டிங்க, ஒரு குவாலிட்டியான வண்டி. குறை நிறைய எது இருந்தாலும் வீடியோல சொல்லிவிடுங்க. ஏன்னா ரொம்ப லாங்லேருந்து வரீங்க, வந்து திரும்ப என்ன பண்ண பாருங்க. இந்த ரன்னிங் போர்டு சொல்லியிருந்தீங்களா, அந்த ரன்னிங் போர்டு மட்டும் தான் பெயிண்ட் பண்ணோம். மற்றபடி வண்டி தரமான வண்டி. தாராளமாக நீங்கள் மெக்கானிக் கையோட கூட்டு வந்து செக் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. அப்டேட்டில் இருக்குது. சிங்கிள் ஓனரில் நிறையா கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. வண்டி எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. ஹுண்டாய் வெர்னா இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பாருங்க, டொயோட்டா இனோவாங்க. 2008 மாடல், 4 ஓனருங்க. வண்டி 2028 வரலாம் பேப்பர் கரண்ட் இருக்கு. டைப் 4 ஆல்டர் பண்ணியிருக்காங்க பாருங்க. 2015 16 மாதிரி இருக்கும். வண்டி எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. எஃப்சி 2028 லைவ்ல இருக்குங்க. வண்டி தரமான வண்டி. ஒரே வீட்டில் 3 ஓனர் ரைட்டாங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 4,80,000 ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க சார், அவ்வளோ போகாதுன்னு சொல்லியிருக்கோம் சார். வண்டிக்கு 2 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்கிட்ட பேசி பெஸ்ட்டாக வாங்கிக்கலாம். G4 வேரியண்ட்டுங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் வந்துடும், சென்ட்ரலாக வந்துடும். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. டைப் 4 ஆல்டர் பண்ணியிருக்காங்க. வண்டி ஒரு தரமான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. டொயோட்டா இனோவா நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ஓனர் மட்டும் தாங்க மைனஸ். நாலுமே நியூ பிராண்ட் டயர், எஃப்சி லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. பாருங்க, தாராளமாக நீங்கள் எங்கே வேணா செக் பண்ணுங்க. இந்த பிரைஸுக்கு 4,85,000 ரூபாய் தான் கேட்குறாரு. பிக்சர் கிடையாதுங்க. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்கிட்ட உட்கார வச்சு முடிஞ்ச அளவுக்கு பேசி எடுத்துக்கலாம். வண்டி ஒரு தரமான வண்டி. 2008ன்னே சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்க வண்டி. அடுத்து பாருங்க, மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் 2014க்கு 2 owner. AC, power steering, power window, சென்ட்ரலாக வந்துடும். வண்டி தரமான வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்கு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 3.75 ரூபா, 3.80 சொல்லிட்டு இருந்தாரு. நேரில் வாங்க, ஒரு 3,55,000 ரூபாய் இந்த வண்டி பண்ணி தரலாம். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. ரொம்ப பார்கெயின் ஆகாதுங்க. நான் கஸ்டமர்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு பேசி தான் போட்டிருக்கோம். 3,55,000 ரூபாய் இந்த வண்டி கிடைக்கும். 2014க்கு 2 ஓனர், மாருதி ஸ்விஃப்ட் டிசைர், டீசல் வண்டிங்க. இந்த வெர்னா மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. தாராளமாக எங்கே வேணா செக் பண்ணிட்டாங்க. வெர்னா அப்டேட்டில் இருக்குது. எஸ்எக்ஸுங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. குறை நிறைய எது இருந்தாலும் வீடியோவில் சொல்லி தான் போடுவோம். பாலாசில் அப்டேட்டில் இருக்குது. அடுத்து பாருங்க, டாடா விஸ்டா 2012க்கு 2 ஓனருங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரலாக வந்துடும். வண்டி தரமான வண்டி. டாடா விஸ்டா குவாட்ராஜெட் இன்ஜினுங்க. எஃப்சி 2027 லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. விஸ்டா ஒரு தெளிவான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. 1,75,000 ரூபாய் பிக்சர் பைசா கிடைக்கும். பார்கெயின் ஆகாது. கஸ்டமர்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு பேசி தான் போட்டிருக்கோம். லெதர் சீட் கவர், இன்டீரியர்லாம் எக்ஸ்ட்ரா பிரமாதமாக இருக்குங்க. எந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து பாருங்க, மாருதி ஸ்விஃப்ட் 2014க்கு 15ங்க, 2 ஓனர், ZDI ஆப்ஷனுங்க. AC, power steering, power window, சென்ட்ரலாக, double air bag, அலாயில் வந்துடும். புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. 4,55,000 ரூபாய் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்கிட்ட பேசி முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி பண்ணலாங்க. நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான். ஒரு டாக்டர் யூஸ் வண்டி தான். வண்டி தரமான வண்டி. ஆர்சி ஓனர்கிட்டே இருக்குது. வேலூர் ஆர்டிஎல் தாங்க இருக்குது. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துங்க.
அடுத்த வண்டி பாருங்கள், மாருதி ஸ்விஃப்ட்டுங்க. 2018க்கு சிங்கிள் ஓனருங்க. விடிஐ ஆப்ஷன். இதுவும் டீசல் வண்டி தான். ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். 75,000 ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. வண்டி குவாலிட்டி பாருங்க, தரமாக இருக்குங்க. 5,25,000 ரூபாய் பிக்சட் ப்ரைஸாக கிடைக்கும். பார்கெயின் ஆகாது. ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. இந்த வண்டிங்க மிஸ் பண்ணாதீங்க. என்னென்ன வண்டி இருக்குது அப்டேட் பண்ணியிருக்கோம். ஷிஃப்ட்டு ரெண்டு ஷிஃப்ட் இருக்குங்க. ஷிஃப்ட் விஸ்டா இருக்குது. மூணுமே ஷிஃப்ட் இன்ஜின் தாங்க. வண்டி தரமாக இருக்கும். மாருதி குரூப் நிறைய வண்டி இருக்குங்க. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்கிட்ட பேசிடலாம். அடுத்து பாருங்க, மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் 2013க்கு ரெண்டு ஓனருங்க. சரண்டர் ஒன் போர்டு தான். 2,75,000 ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க, கஸ்டமர்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பார்கெயின் பண்ணி பேசி வாங்கி தரலாம். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பேசி வாங்கி தராங்க. மாருதி ஸ்விஃப்ட் டிசைருங்க, டீசல் வண்டி, ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. டொயோட்டா இட்டியாஸ்ங்க. 2012க்கு ரெண்டு owner. AC, power steering, power window, double air bag வந்துடும். ரெண்டு டயர் நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. வண்டி தரமான வண்டி. இதில் சீட் கவர்லாம் அடிச்சிருக்காரு. வண்டி தரமாக இருக்குது. 3,45,000 ரூபாய் கிடைக்கும். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்தாங்க. டாடா இண்டிகா பாருங்க, இந்த டச்சப் ஒர்க் மட்டும் தாங்க இருக்கும். 2015க்கு ரெண்டு ஓனர். ஏசி, பவர் ஸ்டேரிங் வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. 1,20,000 ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க. நீங்கள் என்ன விலை கேட்குறீங்கன்னா கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கி தரலாம். எல்லா வண்டியுமே கஸ்டமர் வண்டி தாங்க. கமிஷன் வியாபாரம் தான் பண்ணிட்டுருக்கோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க. பாலாகார்ஸில் அப்டேட்டில் இருக்குது. தரமான வண்டி மட்டும் தான் எடுத்துகிட்டு வரோம். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் நிறைய வண்டி வியாபாரம் ஆகிட்டே இருக்குது. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். வீடியோ நல்லா இருக்கும். நன்றிங்க.